இன்னைக்கு வந்து நம்ம திருச்சி வந்திருக்கிறோம். நம்ம சங்கம் சார்பா TVK பொதுச் செயலாளர் அவர்கள் புஸ்ஸி ஆனந்த் அவர்களை சந்திப்பதற்கு நம்ம ஆசிரியர் கூட்டணி ஒருங்கிணைப்பாளர் KM Karthik அவர்கள் வந்து நம்ம அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்திருந்தாரு. நம்ம கோரிக்கையை வந்து பொதுச் செயலாளர் கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கிறோம். கூடிய விரைவில் அண்ணன் விஜய் அவர்கள் மூலமா அறிக்கை கொடுக்கறதா உறுதி கொடுத்திருக்கிறார். அதனால நம்ம எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்களை பார்த்துட்டோம். ஏன்னா அப்போ ஒரு நம்ம சங்கத்திலேயே வந்து நிறைய பிரிவினைகள், ஒரு சங்க தலைவர் வந்து இன்னொரு கட்சியை போய் பார்க்கிறாரு. இப்போ நம்ம வந்து இந்த கட்சி தலைவரை பார்த்து நம்மளுடைய கோரிக்கையை வந்து கொண்டு போய் சேர்க்கறதுக்கு உண்டான முயற்சி பண்ணியிருக்கிறோம். கூடிய விரைவில் வந்து நமக்கு உண்டான அறிக்கை வந்து விடுறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நம்ம தோழர்களை யாரும் துவண்டு போகாமல் ஏற்கனவே இருந்த வீரியத்தோடு செயல்பட்டு ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மின்னல் ரவி. ஓகேங்களா சார்? கரெக்டா இருக்க பாருங்க.